நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நேற்று நள்ளிரவு உதயமானது. முதலில் கிரிபாட்டில் தீவில் புத்தாண்டு உதயமானது. அதைத் தொடர்ந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் பிற நாடுகளில் புத்தாண்டு மலர்ந்தது. அதன் பின்னர் இலங்கை உள்ளிட்ட ஆசிய நாடுகளுக்கு புத்தாண்டு உதயமானது. புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல்வேறு கொண்டாட்டங்கள் மற்றும் பிரம்மாண்டமான நிகழ்வுகளில் இணைந்து வரவேற்கப்பட்டது. புத்தாண்டை கொண்டாடுவதற்காக நேற்றிரவு காலி முகத்திடல் உள்ளிட்ட கொழும்பை சூழவுள்ள பல பகுதிகளிலும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். நாட்டில் பல இடங்களில் வானவேடிக்கை உள்ளிட்ட பட்டாசுகள் வெடித்து புத்தாண்டை மக்கள் வரவேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு போலீசார் விசேட பாதுகாப்பு திட்டத்தையும் வீதி போக்குவரத்து வேலை திட்டத்தையும் முன்னெடுத்திருந்தனர். மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் அமைதியான, மகிழ்ச்சியான மற்றும் வளமான புத்தாண்டாக அமைய வேண்டும் என எமது வெற்றி டிவி செய்தி பிரிவு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இன்று முதல் அரசாங்கத்தினால் ஆர்டர் செய்யப்பட்ட அரிசி இருப்புகளை லங்கா சதோச மற்றும் கூட்டுறவு சங்கங்களூடாக விநியோகிக்க தொடங்க உள்ளதாக அரசு வர்த்தக இதர சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அரச வர்த்தக பல்வேறு நியதி சட்ட கூட்டுத்தாபனத்தின் தலைவர் திரு ரவீந்திர பெர்னாண்டோ தற்போது நாடளாவிய ரீதியில் ஆர்டர் செய்யப்பட்ட அரிசியின் முதல் தொகுதி கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். இதில் எழுநூற்றி எண்பது மெட்ரிக் டன் அரிசி இருப்பதாக கூறப்படுகின்றது. லங்கா சதோசா ஊடாக இருநூறு மெட்ரிக் டன் அரிசி விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் மேலும் இருபத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை ஆர்டர் செய்வதற்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளதாகவும் தலைவர் தெரிவித்தார். மேலும் தனியார் துறையினரால் ஆர்டர் செய்யப்பட்ட எண்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு விடப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. புதிய வருடத்தில் புதிய பரிணாமத்தில் செல்ல வேண்டிய சவால் அரசாங்கத்துக்கு காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் குறித்த சவாலை நிறைவேற்றுவதற்கு முழு அரசியல் அதிகாரமும் துணை நிற்கும் என்று தெரிவித்த ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புத்தாண்டு ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட அரசாங்கம் கடுமையாக உழைத்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி லஞ்சமும் ஊழலும் புற்றுநோயாக நாடு முழுவதும் பரவியுள்ளதாக தெரிவித்தார். ஊழல் மோசடிகளை நிறுத்துவதற்கு அரசியல் அதிகாரத்தின் தலையீடு முன்னுதாரணமான மாத்திரம் போதாது என ஜனாதிபதி தெரிவித்தார். அத்தோடு அரசு நிறுவனங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார்.
நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். எனினும் ஏனைய எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு கப்பல் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறித்த கப்பல் நிறுவனத்தின் முகாமை பணிப்பாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று லட்சத்தி பன்னிராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முந்தைய உச்சநிலையை விடவும் அதிகமான அளவாகும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு பெண்களும் தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இலங்கைக்கான விமான சேவைகளை அதிகரிக்க உள்ளதாக எமிரேட்ஸ் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. எமிரேட்ஸ் நிறுவனம் நாளாந்தம் இலங்கைக்கு மூன்று விமான சேவைகளை இயக்குவதுடன் அவற்றில் இரண்டு விமான சேவைகள் துபாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேரடியாகவும் ஒரு விமான சேவை மாலைத்தீவின் ஊடாகவும் இயக்கப்படுகின்றது. இதன்படி நாளை முதல் வியாழக்கிழமையிலிருந்து இலங்கைக்கான விமான சேவைகள் முன்னெடுக்கப்படும் என எமிரேட்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் வாராந்தம் புதன்கிழமை தவிர்ந்த ஏனைய ஆறு நாட்களும் இலங்கைக்கான விமான சேவை முன்னெடுக்கப்படும் என எமிரேட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து வாரத்தின் ஏழு நாட்களும் இலங்கைக்கான விமான சேவைகள் இயக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக எமிரேட்ஸ் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இன்று காலை ஒன்பது மணியளவில் டிகோயா சாஞ்சிமலை பிரதான வீதியின் பிலிங்போனி என்ற இடத்தில் பேருந்துடன் உந்துருளி மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் உந்துருளியில் பயணித்தவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் டிகோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை டிகோயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த தகவலுக்கு அமைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் காலி பிரிவு அதிகாரிகளால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்து நான்கு கிராம் ஹோகைன் மற்றும் ஆறு கிராம் நிறையுடைய பன்னிரண்டு போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த போதைப் பொருட்களை தபால் மூலம் இலங்கைக்கு இறக்குமதி செய்து விநியோகித்து வந்தமையும் தெரியவந்துள்ளது. முப்பத்தி எட்டு வயதுடைய ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்பது தசம் ஆறு ஆறு வீத வளர்ச்சியை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு தசம் பதினாறு அலகுகளாக பதிவாகியிருந்த அனைத்து பங்கு விலை சுட்டன் இவ்வாண்டு இறுதியில் பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு தசம் ஆறு ஒன்று அலகுகளாக உயர்ந்துள்ளது. வவுனியா பாவக்குளத்தில் பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஏழு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக உளுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். நேற்று முச்சக்கர வண்டியை பாவக்குளத்தில் நிறுத்திவிட்டு வீதியின் குறுக்கே பேருந்தை செலுத்த முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அங்கு பயணித்த அப்துல் மஜீர் உமர் என்ற ஏழு வயது சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாவக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் சீன பிரஜைகள் உட்பட வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இலக்கு வைக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் சீன பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இலங்கை பிரஜைகள் குறைந்தளவிலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் இணையவழி நிதி மோசடியில் ஈடுபட்டனர் என்ற சந்தேகத்தின் பேரில் இருநூறுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் நாட்டின் பல பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பெருமளவு கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணினிகள் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். விசா முடிவடைந்ததும் இலங்கையில் தங்கியிருந்து இலங்கையிலிருந்து நிதி மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ள இலங்கைக்கான சீன தூதரகம் கைது செய்யப்பட்டுள்ள தனது பிரஜைகளை நாடு கடத்தும் நடவடிக்கைகள் இடம்பெறுவதாகவும் தெரிவித்துள்ளது. தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பில் இலங்கையில் காணப்படும் சாதகத்தன்மை, புவியியல் ரீதியிலான நெருக்கம், இணையவழி மோசடி தொடர்பில் மக்கள் மத்தியில் போதிய விழிப்புணர்வு இன்மை போன்றவற்றின் காரணமாக சில இலத்திரனியல் குற்ற கும்பல்கள் இலங்கையுள் நுழைந்துள்ளன என்பதும் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. சீனாவை சேர்ந்த இவர்கள் இலங்கையில் இருந்தபடி சீனாவிலும் வெளிநாட்டிலும் உள்ள தங்கள் நாட்டவர்களை இலக்கு வைக்கின்றனர். குருநகல் குளியாப்பிட்டியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரகருப்பா பிரதேசத்தில் கணவனால் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் திகழ பரகருப்பா பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த மனைவி குளியாப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தையடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊரலு கிழக்கு பகுதியில் திடீரென மயங்கிய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் அதே இடத்தை சேர்ந்த கிருபரஞ்சன் முப்பத்தி எட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார். நேற்று முன்தினம் காலை தனியார் கல்வி நிலையத்துக்கு மகளை ஏற்றுவதற்காக மோட்டார் சைக்கிள் எடுக்க சென்றவர் திடீரென ஓடி மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் தமது புதுவருட கடமைகளை ஆரம்பித்தனர். காலை எட்டு முப்பது மணிக்கு தேசிய கொடியேற்றலுடன் நாட்டுக்காக உயிர்நீத்த அனைவரையும் நினைவு கூறுமுகமாக இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து ஒளிபரப்பப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் தேசிய விழாவுடன் உத்தியோகத்தர்கள் இணைந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நல்லூரில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தன. இதன்படி வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் ஆங்கில புத்தாண்டு பிறந்த போது தீபங்கள் ஏற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நேரத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில் தேரடியில் தீபங்கள் ஏற்றப்பட்டு வரவேற்கப்பட்டது.